தனக்கு எத்தனை துன்பம் வந்தாலும் தாங்கிக் கொண்ட விஷ்ணு பகவான் தனது பக்தர்களுக்கு ஒரு துன்பம் என்றால் தாங்கிக் கொள்ளவே மாட்டார். தீனதயாளன் என்றே போற்றப்படும் மகாவிஷ்ணு அம்பரீஷன் என்ற பக்தனை காப்பாற்றிய நிகழ்ச்சியை பற்றியதுதான் இந்த பதிவு. என்ன செய்ய வேண்டும்? கட்டளையிடுங்கள், செய்ய காத்திருக்கிறேன் முனிவரே. தன் முன்பு நின்ற பயங்கரமான பூதத்தை வெறித்து பார்த்தார் மகரிஷி துர்வாசர். அவரது கண்கள் கோவை பழம் போல் சிவந்திருந்தன. உதடுகள் துடித்தன. உடல் முழுதும் கோபக்கனலால் கிடுகிடுவென ஆடியது. இம்மாதிரியான அவமதிப்பை அவர் வாழ்க்கையில் சந்தித்ததே இல்லை. என்ன நினைத்து விட்டான் அந்த அம்பரீஷன்? எல்லோரும் துர்வாசர் என்றால் நடுங்கி சாவார்கள். எனது கோபம் அவ்வளவு உலக பிரசித்தி. இந்த சுண்டக்கா பயல் என்னோடு விளையாடுகிறானா? இவனுக்கு சரியான பாடம் கற்பிக்காமல் விடக்கூடாது. இவன் படும் பாட்டை கண்டு, இவன் படும் அவஸ்தைகளை கண்டு அனைவரும் என் பெயரை கேட்ட மாத்திரத்திலேயே அலற வேண்டும் என்று எண்ணமிட்ட முனிவர் துர்வாசர் தமது தலையிலிருந்து ஒரு சடையை பிடுங்கி எடுத்தார். தமது பலம் அனைத்தையும் ஒன்று திரட்டி அதை தரையில் ஓங்கி அடித்தார். அதிலிருந்து கிளம்பிய பூதம்தான் முனிவரை பணிவுடன் வணங்கியது. அவரது கட்டளைக்கு எதிர்பார்த்து நின்றது. ஓ, எப்பேற்பட்ட பயங்கரமான பூதம் அது! அதன் கண்கள் கொல்லிக்கட்டை போல் செக்க செவேல் என்று சிவந்திருந்தன. உடல் எங்கும் ரோமங்கள். கண்ணங்கரேல் என்று இருந்த உடலில் அந்த சிவந்த கண்கள் தான் எவ்வளவு பயங்கரமான தோற்றத்தை கொடுத்தன. இது போதாது என்று அதன் தலையில் இரண்டு உரிய கொம்புகள். நீ போய் அந்த அம்பரீஷனை, சக்கரவர்த்தி என்ற மமதியில் என்னை அவமதித்த அந்த அம்பரீஷனை ஒரே அறையாக அறைந்து கொன்றுவிடு, கட்டளையிட்டார் துர்வாசர் ஆங்காரமாக. உத்தரவு என்று கூறிய பூதம் அந்த கட்டளையை செயலாக்க முயன்றது. வேகமாக பறந்து சென்றது. யார் இந்த அம்பரீஷன்? என்ன தீங்கினை அம்பரீஷன் துர்வாசருக்கு செய்தான்? அம்பரீஷன் ஒரு சக்கரவர்த்தி. அதைவிட பக்தி நிறைந்த திருமால் பக்தன் என்று அவனை அறிமுகப்படுத்துவதே சால பொருந்தும். அந்த அளவுக்கு அவன் உத்தம பக்தன். இந்த உலகில் கடவுள் அவனுக்கு கொடுத்துள்ள செல்வம், அதிகார பதவி, சுகபோகங்கள் என அனைத்துமே அவன் கை கெட்டிய நிலையில் இருந்தன. என்றாலும் அவன் அவற்றில் விழவில்லை. அவன் மனம் எப்போதும் விஷ்ணுவின் மலர்பதங்களையே எண்ணியது. அரச வாழ்க்கை சுகபோகத்தால் ஏற்படும் தடுமாற்றமோ மயக்கமோ அறவே அவனிடம் இல்லை. விரதமும் பூஜையுமாக உள்ளில் ஓங்கி நின்றான் அம்பரீஷன். அப்படி அவன் மேற்கொண்டிருந்த விரதம்தான் ஏகாதசி விரதம். மாதந்தோறும் வளர்பிறை மற்றும் தேய்பிறையில் வரும் ஏகாதசி திதியில் உண்ணா நோன்பு இருப்பதை தன்னுடைய கடமையாக கொண்டு அம்பரீஷன் விரதம் மேற்கொண்டான். மாதம் 2 முறை வரும் ஏகாதசி புண்ணிய தினத்தில் அவன் சுத்தமாக நீர் கூட பருகாமல் உபவாசம் இருப்பான். அன்று முழுதும் திருமாலை நினைந்து பஜனை, தியானம் என்று முழுக்க முழுக்க அவன் நினைவாகவே இவன் இருப்பான். அடுத்த நாளான துவாதசி அன்று விடியற் காலையில் பூஜையை முடித்து உணவு உண்பான். ஒரு நாள் அம்பரீஷன் திட்டமிட்டபடி விரதத்தை தசமியில் தொடங்கினான். ஏகாதசி உபவாசம் முடிந்து துவாதசி திதி வந்துவிட்டது.
விரதத்தை முடித்து பாரணை செய்ய வேண்டும். அந்த சமயத்தில் துர்வாச மகரிஷி அவ்விடம் வந்து சேர்ந்தார். தனது இருப்பிடத்தை நாடி வந்துள்ள ஒரு பெரிய மகரிஷியை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொண்டான் அம்பரீஷன். அதுவும் துவாதசி புண்ணிய தினமாக உள்ள ஒரு பெரிய நாளில் ஒரு மகரிஷியை வரவேற்று அவருக்கு அன்னம் பாலிப்பதில் அவன் புலகாங்கிதம் அடைந்தான். அம்பரீஷா, நான் ஆற்றில் குளித்துவிட்டு வருகிறேன், நீ எங்களோடு உண்ண தயாராக இரு என்று கூறிவிட்டு துர்வாசர் அகன்றார். ஆனால் துர்வாசர் அவ்வளோ சீக்கிரம் குளித்துவிட்டு கரையேறிவிட முடியுமா? அவரது சீடர்களே 1000 பேருக்கு மேல். அதுதான் பிரச்சனை. இல்லையென்றாலும் துர்வாசர் மணிக்கணக்கில் தியானம் செய்பவராச்சே. வழிபாடு செய்ய தொடங்கிவிட்டால் நாள் கரைவதே தெரியாது. அன்றும் அதுதான் நடந்தது. துர்வாசரின் பொல்லாத காலம். அவர் தமது தியானத்தில் மிகவும் ஆழ்ந்துவிட்டார். அவரது சீடர்கள் அவரை எழுப்ப துணியவே மாட்டார்கள். ஏனென்றால் அவரது கோபம் அவ்வளவு உலக புகழ் பெற்றது. எடுத்ததற்கெல்லாம் கோபம், மூக்குக்கு மேல் கோபம் வந்துவிடும் அவருக்கு. அவர் எரிந்து விழுந்தால் கூட பொறுத்து கொள்ளலாம். பிடி சாபம் என்று வலது கையை உயர்த்தி ஆசீர்வாதம் செய்து விடுவாரே, அப்புறம் யார் அனுபவிப்பது? அதுவும் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட இவர் சபித்து விடுவார். யாராவது சீடன், சுவாமி தாங்கள் கோபித்து கொண்டு 2 நாட்கள் ஆயின என்று நினைவுபடுத்தினாலும் கூட ஏன் இதை எனக்கு முன்பே நினைவுபடுத்தவில்லை என்று சபித்து விடுவார். எனவே சீடர்கள் பொறுமையாக இருந்தார்கள். துவாதசி திதி கரைந்து கொண்டே இருந்தது. அதாவது துவாதசிக்கு அடுத்த திரியோதசி திதி வந்து கொண்டே இருந்தது. அம்பரீஷன் தவித்தான். ஏகாதசி விரதம் இருந்து தொடர்ந்து துவாதசியில் சீக்கிரம் வழிபாடு ஏற்றி பின்பு உண்ண வேண்டும். இதுவே வழக்கம். பல்லாண்டுகளாக இதைத்தான் அவன் செய்து வந்திருக்கிறான். இப்படி செய்தால்தான் ஏகாதசி செய்த புண்ணியம் கிடைக்கும். இப்போது இதற்கு சோதனை. முனிவர் இன்னும் ஆற்றிலிருந்து திரும்பி வரவில்லை. அவர் திரும்பி வந்து உணவு உண்ணாமல் இருக்கையில் தான் மட்டும் உணவு உண்பதா? அது அபச்சாரம் அல்லவா? இல்லத்திற்கு வந்திருக்கும் விருந்தை அவமதிப்பதை போல் அல்லவா ஆகும். சரி, அன்று வழிபாட்டிற்கு பிறகு உணவு உட்கொள்ளாமல் இருந்தால் விரதம் செய்தும் புண்ணியம் இல்லையே. இத்தனை காலமாக ஆண்டாண்டு காலமாக செய்து வரும் விரதத்தை கைவிடுவதா? அம்பரீஷன் இருதலை கொல்லி எறும்பு போல் தவியாய் தவித்தான். இப்போது என்ன செய்வது? அம்பரீஷனுக்கு ஒரு விஷயம் நினைவுக்கு வந்தது. ஏதாகிலும் ஒரு பிரச்சனை தனிமனித வாழ்வில் ஏற்பட்டால் சாஸ்திரம் என்ன சொல்கிறது என்பதை கவனிக்க வேண்டும். இரண்டாவதாக நமது முன்னோர்கள் இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் என்ன செய்திருக்கிறார்கள் என்பதை ஆராய வேண்டும். அம்பரீஷன் வாழ்விலோ அவனது முன்னோர்கள் வாழ்விலோ இப்படிப்பட்ட சோதனைகள் வந்தது கிடையாது. எனவே அவன் சாஸ்திரப்படி நடக்க தீர்மானித்து விட்டான். திருமாலுக்கு அபிஷேகம் செய்த தீர்த்தத்தை ஒரு சிறிது எடுத்து அதை உட்கொண்டான். அதாவது வழிபாட்டையும் உணவு உட்கொள்ளலையும் ஒரே சமயத்தில் முடித்து விட்டதாக பொருள். பொறுமையுடன் துர்வாசருக்காக காத்திருந்தான். மதிய நேரம். துர்வாசருக்கு அப்போதுதான் தமது வழிபாட்டிலிருந்து மீண்டவருக்கு உலக நினைவே வந்தது. தமது சீட கோடிகளுடன் அரண்மனைக்கு எழுந்தருளினார். அம்பரீஷன் பணிவாக தனது இக்கட்டான சூழ்நிலையை விளக்கி தான் செய்த செயலை கூறினான். அவ்வளவுதான். துர்வாசர் ஆங்காரத்தோடு வெளியேறினார். ஆற்றங்கரையில் அமர்ந்து தமது தவ வலிமையால் ஒரு பூதத்தை படைத்தார். அம்பரீஷன் மீது அதை ஏவினார். அந்த கொடிய பூதம் பயங்கரமான வேகத்துடன் பாய்ந்து வந்தது அம்பரீஷனை கொல்ல.
அந்த பூதத்தை பார்த்தவுடனே அனைவரும் நடுநடுங்கி சிதறி ஓடினார்கள். ஆனால் அம்பரீஷன் பயப்படவில்லை. மாறாக கண்களை மூடி திருமால் தியானத்தில் மூழ்கிவிட்டான். துர்வாசரே ஆச்சரியப்பட்டார். உயிர் பிழைத்தால் போதுமென்று அனைவரும் அலறியபடி ஓடுகின்றனர். ஆனால் இவன் ஓடவும் இல்லை, என்னை மன்னித்து காப்பாற்றுங்கள் என்று தன்னிடம் சரணடையவும் இல்லையே என்று துர்வாசர் சிந்தித்தார். பூதம் அம்பரீஷனை நெருங்கியது. பாற்கடலில் பள்ளி கொண்ட பரமன் திடுக்கென்று விழித்தெழுந்தார். நடப்பதை அவர் அறியாததா தமது சக்கராயுதத்தை நோக்கினார். அவ்வளவுதான். பலகாத விஸ்தீரணமும் அசாதாரண சக்தியும் கொண்ட அந்த அபூர்வ சக்கரம் சுழன்று சுழன்று கொண்டே போயிற்று. ஓ, என்ன பயங்கர வேகம்! அம்பரீஷனை தாக்கி கொள்ள வந்த பூதம் ஸ்ரீ விஷ்ணு சக்கரத்தின் வீச்சை தாங்க முடியுமா என்ன? அது பயந்து அலறிக்கொண்டே ஓடத் தொடங்கியது. ஆனால் ஸ்ரீ விஷ்ணு சக்கரம் அதை விடுமா என்ன? அந்த பூதத்தை விரட்டி கொண்டே போய் கடைசியில் அதன் மீது பயங்கரமாக மோதியது. அவ்வளவுதான். அந்த கொடிய பூதம் உடனே எரிந்து சாம்பலாயிற்று. இப்போது சுதர்சன சக்கரம் அம்பரீஷனின் மற்றொரு எதிரியை துரத்த தொடங்கியது. அதாவது துர்வாச முனிவரை. அம்பை மட்டும் அது கவனிக்காது, ஏவியவரையும் அது கண்டுபிடித்து தண்டிக்கும். அப்படித்தான் பூதத்தை ஏவிய துர்வாசரை நோக்கி பாய்ந்தது சுதர்சனம். துர்வாசருக்கு அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சியாகிவிட்டது. பூதத்தை வீழ்த்தியதோடு நில்லாமல் தன்னை துரத்தும் சுதர்சனத்தை எப்படி நிறுத்துவது என்று அவருக்கு புரியவில்லை. அதனால் தமது தவ வலிமையால் பிரம்மலோகம் அடைந்தார். பிரம்மாவிடம் அடைக்கலம் கோரினார். ஆனால் பிரம்மதேவன், இது என்னால் ஆகக்கூடியதல்ல, நீ சிவபெருமானிடம் சென்று கேட்டு பாரும் என்று பிரம்மன் கைவிரித்து விட்டார். துர்வாசர் உடனே சிவபெருமான் அருள்பாலிக்கும் கைலை மலையை நோக்கி ஓடினார். கைலை நாயகா, காப்பாற்று என்னை என்று கூக்குரல் எழுப்பினார். மகரிஷி, என்னால் சுதர்சனத்தை தடுக்க முடியாது, எனவே விஷ்ணுவை சரணடையுங்கள் என்று விலகிக் கொண்டார் சிவபெருமான். வேறு வழி இல்லை, ஸ்ரீ வைகுண்ட வாசனிடம் சரணடைவதை தவிர வேறு வழி இல்லை, பெருமானே காப்பாற்றுங்கள் என்று துர்வாசர் அலறி அபயக்குரல் கொடுத்தார். லட்சுமி நாயகா, உன்னுடைய ஆயுதம் என்னை துரத்துகிறது, அதை தடுத்து நிறுத்தி என்னை காப்பாற்று என்றார். அதற்கு விஷ்ணு, என்னை காலால் மார்பில் உதைத்த பிருகு மகரிஷிக்கும் நான் அருள் புரிந்திருக்கிறேன். எனக்கு எந்த அவமதிப்பை செய்தாலும் தீங்கை செய்தாலும் பொறுப்பேன், மன்னிப்பேன். ஆனால் துர்வாசரே, நீரோ பரம பாகவதனான அம்பரீஷனுக்கு அபச்சாரம் செய்திருக்கிறீர். உம்மை மன்னிக்கும் அதிகாரம் எனக்கு இல்லை. அந்த அம்பரீஷனிடமே போய் கேளும். வைகுந்த வாசனும் கைவிரித்து விட்டான். ஸ்ரீ விஷ்ணு சக்கரமே சுழன்று சுழன்று துரத்துகிறது. மரணம் நிச்சயம், மரணித்தும் நல்ல கதி கிடைக்காது. அம்பரீஷா, நீயே சரணம், உனக்கு செய்த தீங்கை பொறுத்துக்கொள். துர்வாசர் அம்பரீஷனிடம் கையேந்தினார். மகரிஷியின் குரலை கேட்டு கண் விழித்தான் அம்பரீஷன். துர்வாசரை துரத்தி கொண்டு வரும் சுதர்சன சக்கரத்தையும் பார்த்தான். என்ன நடந்தது என்று அவனுக்கு புரிந்துவிட்டது. மகரிஷி என்னுடைய அதிதி, அவருக்கு எந்த துன்பமும் ஏற்படா வண்ணம் காத்து அருள் புரிவாயாக என்று ஸ்ரீ விஷ்ணு சக்கரத்தை துதித்தான். ஆனால் பறக்க சுழன்று வந்து கொண்டிருந்த ஸ்ரீ விஷ்ணு சக்கரம் உடனே மறைந்துவிட்டது. பகவான் பெரியவன், ஆனால் உண்மை பாகவதன் அவரை விட பெரியவன். பக்தனுக்காக பரந்தாமனே துடித்த இந்த செயல் எடுத்து கூறுவது என்னவென்றால், உண்மையான பக்தனை எவருமே வெல்ல முடியாது என்பதைத்தான். நன்றி, வணக்கம்.